வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக ஆண்டவர் நம்மை போர் செய்ய அழைக்கிறார் என்கிறது என்னுடைய தியானம். முதல் வாசகத்தின் வழியாக நம்மை எதிர்க்கிறவர்களோடு நாம் போராட வேண்டும் என்கிறதும், பதிலுரை பாடல் வழியாக நாம் போராடுகிற பொழுது நமக்கு உன்னதத்திலிருந்து உதவி வருகிறது என்றும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக நற்செயல்களை செய்யும்படியாகத்தான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக நம்பிக்கையோடு விடிவு வரும் வரையில் போராட வேண்டும் என்கிற காரியத்தையும் ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். முதல் வாசகம் நமக்கு விடுதலை பயண நூலிலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே மிகவும் பரிச்சயமான நிகழ்வு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அமலேக்கியர் இஸ்ரவேல் எதிர்த்து போர் தொடுக்க ரபிதிமிலே யோசுவா அவர்களை எதிர்க்கிறார். மோசே ஆரோனோடும் கூரோடும் சேர்ந்து அவர்களுக்காக மலை உச்சியிலே விண்ணப்பம் பண்ணுகிற நிகழ்வு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அமலேக்கியர்கள் இஸ்ரவேலை எதிர்த்ததனால் தான் இஸ்ரவேலர் அமலேக்கியருக்கு எதிராக போராட்டம் போர் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தது. அமலேக்கியர் என்றால் பிடுங்குகிறவர்கள், நக்குகிறவர்கள் என்று பொருள். ரபிதிமில் என்றால் செழிப்புள்ள படர்கிற நல்ல இடம், வாழ்வு பெறக்கூடிய இடம். வாழ்வு பெறக்கூடிய ஒரு இடத்தில் நீ தங்கி இருக்கிற பொழுது எங்கே நீ வாழ்வு பெற வேண்டும் என்று நினைக்கிறாயோ, எங்கே உனக்கு வாழ்வு உண்டாயிருக்கிறது என்கிற தீர்மானத்தில் நீ ஆண்டவருடைய அழைப்பால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறாயோ, அங்கே நீ வருகிற பொழுது உன்னை பிடுங்குகிறவனும் உன்னை தடவி நக்கி பிழைக்கிறவனும் இருக்கிறவன் என்று சொன்னால் அவனுக்கு எதிராக நீ போராட வேண்டும் என்று மோசே யோசுவாவுக்கு கட்டளையிடுகிற சம்பவத்தை பார்க்கிறோம். ஆக நம்மை நம்முடைய வாழ்வு முறைக்கு எதிராக இருக்கிறவனை நாம் எதிர்த்தே ஆக வேண்டும், அவனை விட்டு வைக்கலாகாது என்கிற சத்தியத்தை ஆண்டவர் எனக்கு முதல் வாசகத்தின் வழியாக தருகிறதாய் பார்க்கிறேன். அப்படி நாம் போராட்டம் செய்கிற பொழுது, போர் செய்கிற பொழுது, மோசே என்று தெரிந்தெடுக்கப்பட்டவன் மூலமாக ஆரோன் என்கிற உடன்படிக்கையின்படி ஹூர் என்கிற நல்ல எண்ணத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் ஆண்டவரிடத்திலே வேண்டுதல் செய்கிறோம். நம்முடைய போராட்ட காலங்களிலே நாம் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் என்கிறதை நாம் உணர்ந்து ஆண்டவர் நம்மோடு உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த வாழ்வுக்காகத்தான், இந்த முறைமைக்காகத்தான் அவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்கிற உடன்படிக்கையின் நம்பிக்கையில் தெளிவான சிந்தனையோடும் நேர்த்தியான உள்ளத்தோடும் நேர்மையான மனதோடும் கூரோடும் நாம் ஆண்டவரிடத்திலே விண்ணப்பம் பண்ண வேண்டும். அப்படித்தான் நாம் போராட்டம் செய்ய வேண்டும். அப்பொழுது நாம் எப்பொழுதெல்லாம் ஜெபிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய போராட்டங்கள் வெற்றி பெறும் என்கிற காரியத்தை ஆண்டவர் நமக்கு முதல் வாசகத்தின் வழியாக மிக தெளிவாக கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். நாம் அப்படி போராட்டம் செய்கிற பொழுது நமக்கு உதவி எங்கிருந்து வருகிறது? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கின கடவுளிடமிருந்து நமக்கு உதவி வருகிறது. இந்த உலகத்தின் ஜனங்களிடத்திலிருந்து நமக்கு உதவி வருகிறது இல்லை. மண்ணை உண்டாக்கினவிடத்திலும் மண்ணிலிருந்தும் இல்லை நமக்கு வருகிற உதவி. நமக்கு வருகிற உதவி ஆண்டவரிடத்திலிருந்து வருகிறது. அவர் விண்ணையும் மண்ணையும் இந்த உலகத்தில் இருக்கிற சகலத்தையும் அவர் உண்டாக்கி இருக்கிறார். அவர் நம்மை எப்படி காக்கிறார் என்றால் கால் இடராதபடிக்கு அவர் நம்மை காக்கிறார். இரவும் பகலும் அவர் நம்மை காக்கிறார். கண் அயராது அவர் நம்மை காக்கிறார். இடப்புறமும் வலப்புறமும் காக்கிறார். போகிற பொழுதும் வருகிற பொழுதும் காக்கிறார். ஏன் அவர் இப்படி உன்னையும் என்னையும் காக்கிறார் என்று சொன்னால், அவர் உன்னிலே என்னிலே தங்கி இருக்கிறார். அவர் நம்மை உடன்படிக்கையின் மூலம் இந்த உலகத்திற்கு அனுப்பி இருக்கிறார். வாழ்வு பெற இந்த உலகத்திற்கு அனுப்பி இருக்கிறார். வாழ்வை மேம்படுத்த இந்த உலகத்திற்கு அனுப்பி இருக்கிறார். அப்படி உன்னை அனுப்பி இருக்கிற பொழுது நம்மை காக்க வேண்டியது அவருடைய கடமை. அவருக்கு அது கட்டாயம், அது அவருக்கு வேலை, அது அவர் நமக்கு செய்ய வேண்டிய கடமையா இருக்கிறது என்கிறதை நாம் உணர வேண்டும். அதனால் தான் ஆண்டவர் அங்கே முதல் வாசகத்திலே தெளிவாக சொல்லுகிறார், உன்னை எதிர்த்திருக்கிறவனுக்கு நீ போராடு, நீ வாழ்வு பெற நல்ல வாழ்வு வாழ வேண்டும் என்று எவன் உனக்கு எதிராய் எதிர்த்து நிற்கிறானோ அவனை எதிர்த்து நில், போராடு என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆக ஆண்டவர் நமக்கு காப்பாக இருக்கிறார். உன்னதத்திலிருந்து உதவி வருகிறது. விண்ணையும் மண்ணையும் காலம் காலமாக உண்டாக்கி வழி நடத்துகிற தேவன் நமக்கு உதவியா இருக்கிறார் என்கிறது நமக்கு இந்த நாளின் திருப்பாடல். ஆக இரண்டாவது வாசகத்திலே நாம் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் என்றால், நற்செய்தி நற்செயல் அறிவிக்கத்தான் இந்த போராட்டம் செய்கிறோம். இஸ்ரவேலர் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள். நாம் ஆண்டவரால் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரால் தெரிந்தெடுத்து இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே அனுப்பப்பட்டிருக்கிற நாம் அவருடைய காரியமாய் இருக்கிறதினாலே, அவருடைய எண்ணங்களை கொண்டிருக்கிறதுனாலே, அவருடைய சாயலாகவும் பாவனையாகவும் படைக்கப்பட்டிருக்கிறதினாலே, அவருடைய சுவாசம் நமக்குள்ளே உண்டாகி இருக்கிறதினாலே நாம் நற்செயல்கள் செய்கிறதற்காகத்தான் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறோம். அதுவே நற்செய்தி. பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதுகிற இந்த இரண்டாவது திருமுகத்திலே மிக தெளிவாக சொல்லி தருகிறார். நீ கற்றுக்கொண்ட அனைத்தும் சிறு பிள்ளையாயிருந்த காலம் தொடங்கி கற்றுக்கொண்டிருந்த மறை நூல்கள் மூலமாக நீ கற்றுக்கொண்டிருந்த அனைத்தும் மீட்பு தருகிற ஞானத்தை உனக்கு போதித்திருக்கிறது. நாம் நாடோறும் கற்பிக்கப்படுகிற வசனம், நாம் நாள்தோறும் வாசிக்கிற வசனங்கள், கேட்கிற பிரசங்கங்கள், மறையுரைகள், அது என்ன வகையிலும் வரலாம், என்ன மார்க்கத்திலும் வரலாம். இந்த மார்க்கத்தில், இந்த மதத்தில் தான், இந்த சபையில் தான் என்று இல்லவே இல்லை. ஆண்டவர் யாரை கொண்டாகிலும் எப்படியாகிலும் நம்மிடத்திலே போதிப்பார். அப்படி நாம் சிறு பிள்ளை முதலே தொடங்கி நமக்கு தரப்பட்ட எல்லா மறைநூல் சத்தியங்களும் நம்மை மீட்புக்கு ஏதுவான ஞானத்தை தருகிறது. நாம் மீட்படையும்படியாய், நம்மை சுற்றி இருக்கிற சமூகம் நம்மாலை மீட்படையும்படியாய் மீட்புக்கு ஏதுவான ஞானத்தை தருகிறது. ஆக நாம் மீட்புக்கு ஏதுவான ஞானத்தை ஏன் பெற்றுக்கொள்ளுகிறோம் என்று சொன்னால், நற்செயல்கள் செய்ய தகுதியடையும்படியாக. மறைநூல்களை கற்றிருக்கிறோம், வாசகங்களை வாசிக்கிறோம், தியானிக்கிறோம், ஆராதனைகள் செய்கிறோம். இவை எல்லாம் நற்செயல்கள் நாம் இந்த உலகத்திலே செய்யும்படியாக நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறது. அதனாலே இந்த போராட்டம் என்கிறது, இந்த போர் என்கிறது வெறும் கத்தியோடும் அருவாளோடும் ஈட்டியோடும் வேறு எந்த மார்க்கத்திலும் நாம் போர் செய்கிறது இல்லை. நாம் செய்கிற போர் என்பது நற்செயல்கள் செய்யும்படியாக, தீவிரமாய் செய்யும்படியாகத்தான் என்கிற காரியத்தை இங்கே தீமோத்தேயுவுக்கு பவுல் எழுதுகிறதின் மூலமாக கற்றுக்கொள்ளுகிறோம். அப்படி நாம் போராட்டம் செய்கிற பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்று, எதன் மூலமாக செய்ய வேண்டும் என்றும் அங்கே தரப்பட்டிருக்கிறது. மறை நூல்களை நன்றாக வாசித்து அவைகள் நம்மை திருத்துவதற்கும் நமக்கு கற்பிப்பதற்கும் நம்மை உருவாக்குவதற்குமாக அது தரப்பட்டிருக்கிறது. அப்படி கற்றுக்கொண்ட நாம் அடுத்தவருக்கு நற்செயல்கள் செய்கிற பொழுது கடிந்து, அறிவுறுத்தி, கண்டித்து பொறுமையோடு அதை செய்ய வேண்டும். ஆக நம்முடைய போராட்டம் என்பது பொறுமையான போராட்டம், நிதானமாக செய்யக்கூடிய போராட்டம். இந்த உலகத்தின் போர்களைப் போல அல்ல நம்முடைய போர். ஆண்டவருடைய போர் இப்படித்தான் இருக்கும். நற்செயல்கள் செய்யும்படியாக, நீதியை நடப்பிக்கும்படியாக நம்முடைய போராட்டம் இருக்கும். இதிலே நீ பொறுமையோடு இருக்க வேண்டும். மறைநூல்கள் வழியாக கற்றுக்கொண்ட ஞானத்தின்படி நம்மை மறைநூல் எப்படி உருவாக்கி இருக்கிறதோ அந்தப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதுகிறதன் வழியாக ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கற்றுத் தருகிறதை பார்க்கிறோம்.
நற்செய்தி வாசகத்திலே நமக்கு மிகவும் பரிச்சயமான அந்த நிகழ்வு ஆண்டவர் சீடர்களுக்கு ஊமையாக சொல்லித் தருகிற காரியம். அநீதியானவன், கடவுளுக்கு பயப்படாதவன் நீதி தர வேண்டும் என்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறான். நிலைமை இப்படித்தான் இருக்கிறது இந்த உலகத்திலே. அநீதி செய்கிறவனும் அநியாயக்காரனும் கடவுளை நம்பாதவனும் நீதி தரும்படியாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறான். அவன் நீதி செய்யும்படியாக உன்னிடத்திலே அதிகாரம் தரப்படவில்லை, உன்னக்கு எந்த பொறுப்பும் தரப்படவில்லை, வாழ்வு மட்டும் தரப்பட்டிருக்கிறது. அதைத்தான் அங்கே அந்த பெண் சித்தரிக்கிறதை பார்க்கிறோம். அவள் கைம்பெண், ஆண் துணை இல்லாதவள். இங்கே ஆண் துணை என்றால் தனக்கு துணை இல்லாதவள், கைவிடப்பட்டவள். கைவிடப்பட்ட நிலையில் நீ இருக்கலாம், நீ இருக்கிறது போல தோன்றலாம். அந்த பெண், அந்த நீதி தருகிறவன் கடவுளுக்கு பயந்தானா என்கிறதனை பொருட்டு ஒரு பயந்தானா என்கிறதனை பற்றி அவளுக்கு எந்த கவலையும் இல்லை. அவன் ஆண்டவருக்கு பயப்படுகிறானா யோக்கியனா என்கிற கவலையும் அவளுக்கு இல்லை. அவளுக்கு தேவை நீதி. அது கிடைக்கும் வரையில் அவள் போர் தொடுத்து கொண்டே இருந்தாள். அவளை தினந்தோறும் காலங்கள் சென்றன அங்கு என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. காலங்கள் கடந்தாலும் நீ பொறுமையோடு இரு என்று ஆண்டவர் உனக்கு சொல்லித் தருகிறார். பொறுமையோடு இரு என்றால் சோவேரி திரி என்று பொருள் அல்ல. நீ எதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறாயோ அதை செய்யும்படியாக தொடர்ந்து செய்து கொண்டே இரு, விடாப்பிடியாய் செய்து கொண்டே இரு. என்ன சூழ்நிலை வந்தாலும் நீ அதை செய்து கொண்டே இரு. ஆண்டவர் உன்னை அதற்காகத்தான் ஏற்படுத்தி இருக்கிறார். விடிவு காலம் வரும் வரை, விடுதலை கிடைக்கும் வரை நீ பொறுமையோடு போராட வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் அந்த உவமையின் வாயிலாக நமக்கு கற்றுத்தருகிறார். மீண்டும் சுருக்கமாய் சொல்ல விரும்புகிறேன். உன்னை எதிர்க்கிறவனோடு எதற்காக நீ ஏற்படுத்தப்பட்டாயோ, எதற்காக நீ உனக்கு இந்த வாழ்வு தரப்பட்டிருக்கிறதோ அதை எதிர்க்கிறவனோடு நீ எதிர்த்துத்தான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை. எதிர்க்கிற பொழுது நாம் நம்மிலே எதிர்க்கிறதில்லை, உன்னதத்திலிருந்து நமக்கு உதவி வருகிறது. உன்னதத்தில் இருக்கிறவருடைய சாயலாகவும் பாவனையாகவும் அவருடைய ஆவியை கொண்டிருக்கிற நாம் உன்னதத்திலிருந்து உதவி வருகிறதினாலே நாம் போராட்டம் செய்ய வேண்டி இருக்கிறது. நாம் எவைகளை கற்றிருக்கிறோமோ ஆண்டவருடைய பெயராலே அந்த ஞானத்தின்படி நாம் நற்செயல்கள் செய்து போராட வேண்டும். அப்படி நம்முடைய போராட்டத்தில் நமக்கு நீதி செய்கிறவன் நல்லவனாயிருக்கலாம், கெட்டவனாயிருக்கலாம், அயோக்கியனாயிருக்கலாம், அந்யோன்யனாயிருக்கலாம், எவனாயிருந்தாலும் விடுதலை கிடைக்கிற வரையில் நாம் அதை பொறுமையோடும் நிதானத்தோடும் நெடுங்காலமாக போராட வேண்டியது இருக்கிறது. அதனாலே நமக்கு விடுதலை உண்டு என்கிற காரியத்தை ஆண்டவர் இந்த நாளின் வாசகங்கள் வழியாக நமக்கு உணர்த்தி தருகிறார். செய்தி இதுதான். ஆண்டவர் நம்மை போராடும்படி அழைத்திருக்கிறார். நாம் உன்னதத்தின் உதவியை பெற்று போராடுகிறோம். அவருடைய போராட்ட நற்செயல் செய்யும்படியாகத்தான் பொறுமையோடு நிதானமாய் நாம் போராட வேண்டும். அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளிலும் தேவரீர் எங்களுக்கு தந்திருக்கிற மேலான அந்த வாக்கியத்திற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், எங்களை எதிர்க்கிறவர்களை நாங்கள் எதிர்க்கிற திராணியை எங்களுக்கு தருவீராக. நீர் எங்களுக்கு ஒரு வாழ்வு முறையை ஏற்படுத்தி இருக்கிறீங்க. அந்த வாழ்வு முறையிலே நாங்கள் வாழ்ந்து உம்மை மேன்மைப்படுத்துகிறதற்கு யார் யாரெல்லாம் எதிர்த்து நிற்கிறார்களோ அவர்களை வல்லமையா எதிர்த்து நிற்க நீர் எங்களை இந்த நாளிலே ஊக்கப்படுத்துகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஏனெனில் எங்களுக்கு உதவி உன்னதத்திலிருந்து வருகிறது, மண்ணிலிருந்து அல்ல. மண்ணையும் விண்ணையும் உண்டாக்கின காலம் காலமாக பன்னெடுங்காலமாக இருக்கிற தேவன் உண்டாக்குகிற தேவனிடத்திலிருந்து எங்களுக்கு உதவி வருகிறது. அவர் இரவும் பகலும் வலமும் புறமும் மேலும் கீழும் உள்ளும் புறமுமாயிருந்து கண் அயராது கால் தவறாது எங்களை நடத்துகிற தேவனாயிருக்கிறீங்க. அதற்காய் நன்றி ஆண்டவரே. சிறு பிள்ளை முதலே நாங்கள் இந்நாள் வரை கற்று வந்திருக்கிற எல்லா ஞானங்களின் படியும் ஆண்டவரே, அவைகள் எங்களை மீட்புக்கு நேராக இட்டு செல்லுகிறது என்கிறதை உணர்ந்து ஆண்டவரே, எங்களை சுற்றியிருக்கிற ஜனங்களுக்கும் எங்களுக்கும் நாங்கள் நற்செயல்கள் செய்கிற கிருபையை நீர் தந்துவிட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இப்படி நாங்கள் நற்செயல்கள் செய்து போராட்டம் செய்ய, நற்செயல்கள் என்கிற போர் செய்ய தேவரீர் இந்த நாளிலே எங்களுக்கு அழைப்பு விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அந்த கைம்பெண்ணை போல ஆண்டவரே, நீதியற்றவர்களாய் இருந்தாலும் அவர்களை எதிர்த்து நிதானத்தோடு பன்னெடுங்காலமாய் நிற்கிற திராணியை நீர் எங்களுக்கு தந்துவிட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த வாசகத்திலே கிடைத்திருக்கிற உத்வேகத்தின் மூலமாய் ஆண்டவரே, நாங்கள் உமக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து நற்செயல்கள் செய்து உம்மை போல மாறுகிறவர்களாய், உம்மை போல மாறுகிறதற்கு நீர் பாக்கியத்தை தந்துவிட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஏனெனில் உமக்கு நன்றாய் தெரியும் எங்களுடைய நிலவரம் என்ன என்று சொல்லி முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். முழு பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க.
நல்வழிப்படுத்துங்க, உம்மை போல மாத்திரம் மாற்றுங்க. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி தருகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.